Hi friends, is Cinemabuz அப்டேட்ல அடுத்தது ஒரு லேட்டஸ்டான அப்டேட். ஸோ வேட்டையன் ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. திருவிழா இன்னிலேருந்து ஆரம்பிக்குது அஃபிஷியலாக அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வேட்டையன் திரைப்படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரிலீஸ் ஆகிடும், 5 மணிக்கு ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க லைக்கா நிறுவனம். ஜஸ்ட் நேற்று பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஒரு ப்ரொமோ வீடியோ தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஃபர்ஸ்ட் ஒரு சிங்கிள் ட்ராக்லேருந்து ஒரு சின்ன கிளிப்ஸ் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்குள்ள இந்த வேட்டையன் ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய பேர் இப்போவே அந்த கவர் சாங்ஸ்லாம் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஸ்டாகிராம்லாம் போய் பாருங்க, இப்போவே ட்ரெண்டிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த அந்த வேட்டையன் படத்தோட இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக்கான அந்த பாடல்லாம் பேக்ரவுண்ட்ல போட்டு எல்லாம் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது மலையாளத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படம் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஏற்படுத்திருச்சு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த பாட்டை பார்த்தீங்கன்னாக்கா மனசிலாயிலோ அப்படின்றது அந்த மலையாளம் டேர்ம் வச்சு தான் வந்திருக்கு. மலையாளத்தில் இன்னும் வெகு விரைவில் பார்த்தீங்கன்னாக்கா ஓணம் ஃபெஸ்டிவல் வருது. ஓணம் பண்டிகையை ஒட்டி இந்த பாடல் ரிலீஸ் ஆகும்போது இன்னும் அங்கே பயங்கரமாக சீக்கிரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும் காட்டுத்தீயை போல. ஆல்ரெடி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பேர் இப்போவே போட்டு வேற வேற ஹீரோஸோட இந்த பாடெல்லாம் மேஷப் மாதிரி போட்டு இப்போவே ட்ரெண்டிங்கில் போட்டு எல்லாம் பயங்கரமாக எடிட் பண்ணி இப்போ செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. இன்னும் முழு பாடல் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு காவாலா சாங் மாரி இது நேஷனல் வைடில் ட்ரெண்டிங் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அவுட்புட் வந்துட்ட பிறகு நம்ம அதை பற்றி ரிவ்யூ போட்டுக்கலாம். ஆனால் இப்போவே கேரளாவில் இந்த பாடம் வந்து ட்ரெண்டிங் வந்துருச்சு. ஸோ கேரளா ஃபுல்லாக மலையாளிஸ் எல்லாம் வந்து இப்போ என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு ஓணம் ஃபெஸ்டிவல் இப்போ இந்த பாட்டோட தான், நாங்கள் இப்போ எல்லா பார்ட்டிலையும் எல்லா ஃபங்க்ஷன்லையும் இப்போ இந்த பாட்டை போட்டு தான் செலிப்ரேட் பண்ண போகிறோம், பாட்டு கேட்க கேட்க பயங்கர வைப்ஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி மலையாளிஸ் நிறைய பேர் இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் சோஷியல் மீடியாவில் ஃப்ரீயாக இருந்தால் போய் பாருங்க ட்விட்டரில். ஸோ வேற லெவலில் கலக்கினுக்கு. குறிப்பாக இன்ஸ்டாகிராமில் சக்க போடு போடுது காவாலா சாங். எப்படி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் எல்லாம் அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடி பயங்கரமாக செலிபிரிட்டிஸ்லாம் இதெல்லாம் போட்டு பயங்கரமாக கொண்டாடி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இப்போ செலிபிரிட்டிஸே ஒரு சில பேர் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்னும் பாடல் முழுசாக வந்ததுக்கப்புறம் என்ன நடக்க போதோ அந்த பாடலில் வரக்கூடிய அந்த ஸ்டெப்ஸ்லாம் அவங்களும் போட்டு டான்ஸ் ஆடுவாங்கன்னு தான் தோணுது. உங்களோட எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்குது? இந்த பாடல் எந்த அளவுக்கு ஒரு காவாலா சாங் மாதிரி ஒரு பெரிய மேசிவாக ஒரு ஹிட் அடிக்குமா? ஒரு செலிப்ரேஷன் வைப் சாங் தான் இதுன்றது கேட்கும் போதே நல்லா தெளிவாக தெரியுது. அதுவும் இல்லாமல் லெஜெண்டரி மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய அந்த குரல் ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. வேற லெவலில் இருக்குங்க.